சொல்றேன் சொல்றேன். பாருங்க, சொல்லுங்கய்யா. பரவாயில்ல, அதே பெஸ்ட். பண்ணுவோம் பண்ணுவோம். சொல்லுங்க சொல்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் சிவகுருமூர்த்தி, ஈரோடு தான். ஐயா வந்து இது வரைக்கும் என்ன வந்து நமக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதுதான் வந்து நான் வாழ்வியல வந்து கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இயற்கை மருத்துவம் பார்த்துட்ருக்கேன். அதனுடைய வந்து பல ஆயிரக்கணக்கான பேரை வந்து குணப்படுத்தியிருக்கேன். அது வந்து இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் தான். நமக்கு வந்து உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இந்த உயிர் அறக்கட்டளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கங்க. எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா?
இருக்கும்.
இல்லைங்களா, பதில் சிறப்பாக வரலைங்க. ஆனந்தமாக இருக்கீங்களா?
வீட்டுக்கு போற டைம் மூடு வந்துருச்சு.
ஆரோக்கியமாக இருக்கீங்களா?
மூடு மாறிடுச்சு.
நித்திய பரிபூர்ண நலமாக இருக்கீங்களா? பேரானந்தமாக இருக்கீங்களா? சிறப்பு.
நல்லது.
இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த உயிர் அறக்கட்டளைக்கும் நண்பர் கோவை பாலா ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்வியல் குருநாதர் கோவை பாலா ஐயாவும் ஹீலர் பாஸ்கர் ஐயாவும் புதின் சுரேஷ் ஐயாவும் நீண்ட நாள் மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்று வாழ்த்தி திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதி யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அகுதூறும் கழுமலர் வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய.
வாழ்க. கோவை பாலா, KOBA.